ஓம் ஸ்ரீ சாய்ராம். செப்டம்பர் பதினாறு ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ஆன்மீக சாதகர்கள் தங்கள் குறைகளை சுட்டி காட்டுபவர்களின் மீது ஒருபோதும் வெறுப்பு கொள்ளக்கூடாது. ஏனென்றால் அது நல்லதை வெறுப்பது போல ஆகிவிடும். நல்லதை விரும்பி கெட்டதை நிராகரிக்க வேண்டும். நினைவில் கொள்ளுங்கள், கெட்டதை வெறுக்கக்கூடாது, அதை விட்டுவிட வேண்டும், தவிர்க்க வேண்டும். இதை செய்யக்கூடியவர்கள் மட்டுமே தியானம் மற்றும் ஆன்மீக ஞானத்தில் முன்னேற்றம் அடைய முடியும். ஆணவம், பொறாமை, தானே உயர்ந்தவன் என காட்டிக்கொள்ளும் ராஜச சுபாவம், கோபம், மற்றவர்களின் பலவீனம் மற்றும் தோல்விகளை பற்றி தெரிந்து கொள்வதில் ஆர்வம், கபடம் ஆகிய அனைத்தும் தியானத்தின் பாதையில் தடைகளாகும். இவை வெளிப்படையாக காணப்படாவிட்டாலும் தவறான வழிகளில் ஒருவரை தூண்டும் அக உந்துதல்கள் மனதில் மறைந்திருக்கும். நீண்ட நாட்களாக மூடி வைக்கப்பட்டு கவனிப்பாரற்று துர்நாற்றம் வீசும் அறையை தங்குவதற்கு ஏற்ப தயார் செய்ய வேண்டுமென்றால் அதை திறந்து சுத்தம் செய்து நன்றாக பெருக்கி துடைக்க வேண்டியிருக்கும். அதை போலவே மனதையும் தியானத்தின் மூலம் சுத்தம் செய்ய வேண்டும். தியானவாகினி அத்தியாயம் பதினான்கு. மோசமான உணர்வுகளுக்கு நாம் இடமளிக்க கூடாது. ஆனால் இயன்ற அளவு தூய்மையான நோக்கங்களை இடையறாது வலுப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். இதுவே உண்மையான ஆன்மீக சாதனையாகும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.